Teachers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ கண்டென்ட் எதை பற்றினது அப்படின்னா, ஸோ ஒரு பிஜிடிஆர்பி ஆஸ்பிரண்ட்டாக நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ண வேண்டிய ஒரு டெஸ்ட் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. ஸோ நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும், தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும், ஸோ நீங்கள் வந்து பிஜிடிஆர்பி ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஆக்கியிருக்காங்க டிஆர்பி போர்டில். ஸோ இதை எப்படி வந்து நம்ம படிக்கணும், ப்ளஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தகவலையும் நான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எக்ஸாம்லேயே வந்து பார்த்தா இதுக்குன்னு தனியாலாம் வைக்க மாட்டாங்க எக்ஸாம். ஸோ இது வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதுறீங்க இல்லையா, ஸோ அதுவும் கூடவே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் அடிஷ்னலாக இருக்கும், ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து ஒரு நாளும் அது ஒரு நாள்லாம் நடக்காது. ஸோ ஒரே டைம்ல தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் தேர்ட்டி எம்சிக்யூ கொடுப்பாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கொஷின்ஸ் இருக்கும். அந்த முப்பது கொஷின்ஸுக்கு ஐம்பது மார்க் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ அந்த ஐம்பது மார்க் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, கொஷின் முப்பது தானே, ஆனால் ஐம்பது மார்க் எப்படி கொடுக்குறாங்க? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்னாவதுல இருந்து இருபதாவது கொஷின்ஸ் வரைக்கும் உங்கள் கொஷின் பேப்பரை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒன்னாவதுல இருந்து இருபதாவது கொஷின்ஸ் வரைக்கும் ரெண்டு மார்க்காக கால்குலேட் பண்ணிக்குவாங்க. ஸோ அப்போ இருபது கொஷின்ஸுக்கு ரெண்டு மார்க் அப்படின்னா நாற்பது மார்க் வந்துடும். அடுத்தது வந்து இருபத்தி ஒன்னாவதுல இருந்து முப்பதாவது கொஷின்ஸ் வரைக்கும் ஒரு மார்க்காக கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மார்க்ஸ். ஸோ ஓவராலாக ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் நடக்கும். இந்த ஃபிஃப்டி மார்க்கில் நீங்கள் ஜஸ்ட் இருபது மார்க் எடுத்தால் போதும். ஸோ இருபது மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுக்கிறது உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் இருபது மார்க் எடுத்தாலே நீங்கள் குவாலிஃபைடு ஆகிடுவீங்க. இது ஸ்கோரிங் கிடையாது. ஸோ ஸ்கோரிங்கில் இது எடுத்துக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து நிறைய மார்க் இதில் ஸ்கோர் பண்ணணும், உட்காந்து இதில் இது நிறைய எஃபர்ட் போடணும்லாம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. உங்களுடைய எஃபர்ட்டை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுடைய மேஜரில் போய் நீங்கள் வந்து எஃபர்ட் போடுங்க. இதில் ரொம்பலாம் தேவையில்லை. பட் அந்த இருபது மார்க்கும் நீங்கள் எடுக்கல, பத்தொன்பது மார்க் தான் எடுத்திருக்கீங்க, இல்லை அதுக்கு கீழே எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மேஜர் பேப்பரை வேல்யூவேஷன் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய மார்க் என்னன்றதே வராது. அதையும் நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இது ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு தகவல். அடுத்தது, இதுக்கு முன்னாடி என்னென்ன எக்ஸாம் எல்லாம் நடந்திருக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல அப்படின்றதையும் நான் இங்கே அந்த வீடியோலேயே நான் சொல்லிடுறேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு புக்கு வேணும், இது வந்து பார்த்தோன்னா அந்த டுவெண்ட்டி மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா பக்காவாக போட்டு வச்சிருப்போம். ஏன்னா நம்ம வந்து அந்த படிக்கிறோன்ற பேரில் வந்து பார்த்தோன்னா நிறைய உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ ஒரு எக்ஸாம் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு என்னென்ன தேவையோ அது ரிலேட்டடாக மட்டும் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கண்டென்ட்டாக கொடுத்துருப்போம். ப்ளஸ் இதில் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் பேப்பரும் அட்டாச்சாக இருக்கும். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, அறுநூத்தம்பது ரூபா நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த புக்கு வாங்குறவங்களுக்கு ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பில் நீங்கள் எழுதிக்கலாம் ஃப்ரீயாக. ஸோ இதனுடைய புக்கோடைய ஒர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டுமே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வேற எதுவும் எந்த ஒரு நோட்ஸும் நீங்கள் வந்து படிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ இது வந்து ஒரு பக்காவான ஒரு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு ஒரு பக்காவான நோட்ஸாக இருக்கும் உங்களுக்கு. சரி, ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி வந்து எப்பப்பெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா பிஇஓல தான் ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாம் வந்து கொண்டு வராங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றத கொண்டு வராங்க. இதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேல ஃபெயில் ஆயிட்டாங்க. அவங்க மேபி வந்து அவங்களுடைய மற்ற சப்ஜெக்டை கரெக்டாக கூட எழுதிருக்கலாம், நல்ல மார்க் கூட எடுத்திருக்கலாம். பட் இங்க ஃபெயில் ஆனதால அவங்களுடைய பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ரிசல்ட் போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி அப்படின்ற ஒரு எக்ஸாம் நடந்தது. அதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேல ஃபெயில் ஆயிருக்காங்க. அதுக்கு அடுத்தது லாஸ்டா எஸ்ஜிடி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடந்தது. டெட் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணவங்களுக்கு நடந்தது. அதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேல ஃபெயில் ஆயிருக்காங்க இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்னா என்னென்ன நடக்கும் அப்படின்றத நீங்க தான் யோசிக்கணும் இதுக்கு மேல. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த மூணு எக்ஸாம்லேயும் எவ்வளோ பேர் ஃபெயில் ஆயிருக்காங்கன்ற டேட்டாஸும் நான் கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் கான்சியஸாக இருந்துக்கோங்க. இதுதான் நான் சொல்ல வேண்டிய ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது, இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் வாங்கி படிக்கலாம். இல்லையா டைரக்டாக டென்த்து புக்கை பேஸ் பண்ணி கூட படிங்க. ஃபுல்லாக வந்து ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நான் படிக்கிறேன், இல்லை ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க. இது ஜஸ்ட் ஃபார் எலிஜிபிலிட்டி, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து உங்க ஸ்கோரிங்ல கொண்டு வர மாட்டாங்க. இதுக்கு நிறைய எஃபர்ட் போட வேண்டாம். ஏன்னா நம்ம மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற மாதிரியும் பாஸ் பண்ற மாதிரியும் பக்காவாக நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். இது தேவையில்லாம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படிக்க போறேன் அப்படின்னா உங்க விருப்பம். ஸோ உங்களுடைய நீங்க டைம் உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா ஸோ பண்ணலாம் தாராளமா. அடுத்தது, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஜஸ்ட் வீக்லி ஒன்ஸ் படிங்க போதும். வீக்லி ஒரு நாள், சாட்டர்டேவோ இல்லை சண்டேவோ இல்லை மண்டேவோ ஏதோ ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஃபுல் டே வந்து அந்த எக்ஸாமுக்காக அந்த ஒரு புக்குக்காக ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு புக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு நாள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ப்ளஸ் வந்து இதுலேயே உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நடந்த கொஷின் பேப்பரும் அட்டாச்சாக இருக்கும்.
ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் நம்மளுடைய புக்கில் வந்து அட்டாச்சாக இருக்கும். ஸோ அது எதுக்காக அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாம் வந்து எப்படி நடந்திருக்கு, என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது நான் எப்போவுமே வந்து ஒரு ஒரே ஒரு டிப்ஸ் மெயினாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நடந்த கொஷின் பேப்பரை ஒரு பேசிக்காக வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி படிங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இதுக்குமே. இதுக்கு முன்னாடி நடந்த கொஷின் பேப்பரை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த புக்லேயே உங்களுக்கு அட்டாச் பண்ணி தந்துடுறேன். ஸோ அந்த புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் பேப்பருக்கு ப்ளஸ் ஆன்சர் கீயும் அதில் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணியே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த புக்ஸில் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். சூப்பராக இதில் வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுக்கிறது வெரி ஈஸி, ஓகேவா? படித்தால் ஒன்றுமே நம்ம படிக்கல, நம்ம இதுக்கு கான்சென்ட்ரேட்டே பண்ணலை அப்படின்னா கஷ்டம் தான் எல்லாருமே. அதுக்கு அடுத்தது பிசிக்கலி சேலஞ்சடாக இருக்கீங்க, நீங்கள் வந்து அந்த பிசிக்கலி சேலஞ்சு கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா, ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேருந்து எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. அவங்க யாருமே இந்த எக்ஸாம், இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல. அதனால நீங்கள் அந்த எக்ஸாம் அந்த ஒரு தேர்ட்டி மார்க்ஸ்க்கு நீங்கள் எக்ஸாமே எழுத வேண்டாம். உங்களுடைய தேர்ட்டி கொஷின்ஸை நீங்கள் டேரெக்டாக அப்படியே விட்டுட்டு நீங்கள் மற்ற கொஷின்ஸை அட்டன் பண்ணலாம். அதனால இது ஒரு இம்பார்ட்டன்ஸான விஷயம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நிறைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த ஏன்னா எனக்கு தமிழ் நல்லா தெரியும், நான் வந்து தமிழ் எக்ஸ்பர்ட்டு, நான் டிஎன்பிஎஸ்சிக்கெலாம் நிறைய வந்து தமிழ் படிச்சிருக்கேன், அதனால நான் வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும், இல்லை ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் சிறப்பு தமிழ், பொது தமிழ், அந்த தமிழ், இந்த தமிழ் எல்லாத்தையும் நான் படிக்க போகிறேன் அப்படின்லாம் உட்காந்துட்டு இருக்காதீங்க, ஓகேவா? ஸோ நம்மளுக்கு தேவை இருபது மார்க்கு. அந்த இருபது மார்க்குக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ரெஃபர் பண்ணுங்க. எனக்கு நல்லா தெரியும் தமிழ் அப்படின்றதுக்காக அதுலேயே உட்காந்துருந்தீங்கன்னா தமிழில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடுவீங்க, மேஜரில் விட்டுருவீங்க. நம்மளுடைய மேஜர் மார்க் மட்டும்தான் ஸ்கோரிங்கில் எடுத்துக்குவாங்க. ஸோ அதில் நீங்கள் எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் புக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணி புக் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.